போடு உறுதியானது. வெளியாகிறது அண்ணாமலையின் திரைப்படம். முதல் காட்சியே செம்ம! தமிழக பாஜக தலைவர் annamalai வாழ்க்கை வரலாறு திரைப்படம் விரைவில் உருவாக இருப்பதாகவும் அதற்கான முதற்கட்ட பணிகள் தொடங்கிவிட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. மேலும் சாதாரண விவசாய குடும்பத்தில் பிறந்து I P S அதிகாரியாகி கர்நாடக மாநிலத்தை கலக்கிய annamalai அதன் பிறகு பதவியை ராஜினாமா செய்துவிட்டு தமிழக அரசியலுக்கு வந்திருக்கும் நிலையில் அவருடைய வாழ்க்கை வரலாறு படம் எடுத்தால் விறுவிறுப்பாக இருக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பயோபிக் படத்தில் ஹீரோவாக நடிப்பவர் யார் என்ற ஆலோசனையில் இறங்கியுள்ளதாம் தயாரிப்பு குழு. ஒருவரின் வாழ்க்கை வரலாற்றையோ அல்லது ஓர் உண்மை சம்பவத்தையோ மையமாக கொண்டோ படம் எடுப்பதுதான் இன்றைய ட்ரெண்ட். எத்தனையோ வாழ்க்கை வரலாற்று படங்கள் தமிழில் வெளியாகி வருகின்றன. சினிமா நட்சத்திரங்கள், விளையாட்டு வீரர்கள், நாட்டுக்காக தீரச் செயல் செய்தவர்கள், அரசியல் தலைவர்களுடைய பயோபிக்குகள் அதிகமாகவே வெளியாகின்றன. உதாரணத்திற்கு முன்னாள் பிரதமர் வாஜ்பாயின் பயோபிக், பிரதமர் மன்மோகன் சிங்கின் பயோபிக், பால் தாக்கரேவின் பயோபிக், தலைவி என மறைந்த முன்னாள் தமிழ்நாட்டு முதல்வர் jayalalithaவின் பயோபிக், முன்னாள் ஆந்திர முதலமைச்சர் ஒய் எஸ் ராஜசேகர ரெட்டியின் பயோபிக், இன்னொரு பக்கம் எமர்ஜென்சி எனும் indragandhi பயோபிக்கை இயக்கி அதில் நடித்து வருகிறார் கங்கனா ரணாவத். மோடியின் பயோபிக்கும் உருவாகிறது என்கிறார்கள். மேலே சொன்ன எல்லாம் இந்தியா முழுக்க தெரிந்த அரசியல் கட்சி தலைவர்கள், நாட்டின் உயரிய பதவியில் இருந்தவர்களை பற்றியவை. இவற்றில் பெரும்பாலும் ஹிந்தி படங்கள். தமிழில் jayalalitha பயோபிக்கை எடுத்துக்கொண்டால் தலைவி படத்தை விட குயின் வெப் சீரிஸ் பேசப்பட்டது. இதனுடைய இன்னொரு சீசன் விரைவில் வெளிவர உள்ளது. இந்த நிலையில் பாரதிய ஜனதா கட்சியின் தமிழக தலைவர் அண்ணாமலையின் வாழ்க்கை வரலாறு உருவாகிறது. ஆம், அண்ணாமலையை பாஜக தமிழ்நாட்டில் வளர்ந்து வரும் இளம் அரசியல்வாதி ஆவார். அண்ணாமலையை தமிழக பாஜக தலைவராக நியமித்த பின்னர் பாஜகவின் வாக்கு வங்கி அதிகரித்துள்ளது. இதுகுறித்து பிரதமர் மோடி பாராளுமன்றத்தில் பேசியுள்ளார். இந்த நிலையில் annamalai அவர்களின் நண்பர்கள் ஒரு படி மேலே சென்று அவருடைய பயோபிக்கை எடுக்க முடிவெடுத்திருக்கிறார்கள். இந்த பயோபிக்கில் கரூரில் சாதாரண விவசாய குடும்பத்தை சேர்ந்த annamalai எப்படி படித்து முடித்து I P S பணியில் சேர்ந்தார், கர்நாடகாவில் காவல் பணியில் இருந்தபோது நடந்த சம்பவங்கள், I P S வேலையை விட்டுவிட்டு விவசாயம் பார்க்க வந்தது, பின் அரசியலுக்கு வந்தது, பாஜகவில் இணைந்தது என அண்ணாமலையின் வாழ்க்கை வரலாற்றை படமாக எடுக்கவிருக்கிறார்கள். இந்த படத்தை பாஜகவுக்கு தொடர்புள்ள ஒருவர் தயாரிக்கப் போவதாக சொல்கிறார்கள். மேலும் சுவாரஸ்யமாக பரவும் தகவல் என்னவென்றால் அண்ணாமலையாக இதில் நடிக்கப் போவது vishal என்கிறார்கள்.
சமீபமாக ரத்னம் பட புரமோஷனில் இரண்டாயிரத்து இருபத்தி ஆறில் நிச்சயமாக அரசியலுக்கு வருகிறேன் என திட்டவட்டமாக எல்லா பக்கமும் பேசினார் vishal. இவருக்கும் அண்ணாமலைக்கும் நல்ல நட்பு உள்ளது என்று விகடன் பேட்டியிலும் கூறியிருந்தார். எந்த இடத்திலும் தனியாக கட்சி தொடங்குவேன் என கூறாமல் அரசியலுக்கு வருகிறேன் என்று மட்டும் vishal சொன்னதை பார்க்கும் பொழுது அவர் பாஜகவில் இணைவது கிட்டத்தட்ட உறுதியாகிவிட்டது என்று தெரிகிறது. ரத்னம் vishal நடிப்பில் வெளியான சமீபத்திய படம். அடுத்ததாக துப்பறிவாளன் டூ படத்தை இயக்கி நடிக்கும் வேளைகளில் இருக்கிறார் vishal. இந்த படத்தை முடித்துவிட்டு அண்ணாமலையின் பயோபிக்கில் நடிக்க இருக்கிறார். இது தொடர்பாக அண்ணாமலையும் விஷாலும் அடிக்கடி பேசிக் கொள்கிறார்கள். படத்தை யாரை வைத்து இயக்க வைக்கலாம் என பல சந்திப்புகள் நடக்கிறதாம். லண்டனுக்கு சென்று ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அரசியல் கோர்ஸ் ஒன்றை படிக்க இருக்கிறார் annamalai. ஆகஸ்ட் இறுதியில் செல்லும் அவர் டிசம்பர் வரை அங்கே இருக்கிறார். அதற்கு முன்பாக இயக்குநரை முடிவு செய்துவிடும் திட்டத்தில் இருக்கிறார்கள். இரண்டாயிரத்து இருபத்தி ஆறு தேர்தலுக்கு சில மாதங்களுக்கு முன்பு படத்தை வெளியிட திட்டமிட்டுள்ளனர்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் T N news twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.